ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்களை யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறோம். ஆமென். பிதாவாய் தேவனுக்கு மகிமை உண்டாக. ஆமென். குமாரன் இயேசு கிறிஸ்து நம்மை ஏற்றுக்கொண்டது போல நாமளும் ஒருவரை ஒருவர் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அது எப்படி ஏற்றுக்கொள்வது? பிதாவாய் தேவன் குமாரன் இயேசு கிறிஸ்துவை இந்த உலகத்தில் அனுப்பி நாம் செய்த எல்லா விதமான பாவத்தையும், ஆமென், ஒரு தனி மனிதனாக இந்த உலகத்தில் கன்னி மரியாள் வயிற்றிலே அவர் பிறந்து, ஆமென், பாலகனாக அவர் பிறந்து, ஆமென், அவர் வாலிப பருவத்திலே, ஆமென், தன்னுடைய தாய் தந்தைக்கு கீழ்ப்படிந்தார். கீழ்ப்படிந்து தேவனுடைய கற்பனைகளின்படியும் கட்டளைகளின்படியும் என்ன செய்தார்னா நடந்தார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். ஆமென். அவர் தேவனுக்கு மகிமையுண்டான காரியங்களை செய்தார் என்று சொன்னால் நாமும் அப்படிப்பட்ட காரியங்களை செய்ய வேண்டும். நாம் ஒருவரை ஒருவர் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஆமென். நாம் சகோதர சகோதரிகளாக இருக்கிறோம், ஆண்டவருடைய பிள்ளைகளாக இருக்கிறது என்பதை உணர்ந்து ஏற்றுக்கொண்டு அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம், அவருடைய நாமத்தை உயர்த்துவோம்.